வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil Universe சார்பாக இந்த வீடியோ உங்களை வரவேற்கிறேன். ரோஜா சீரியல் நேற்றோட இறுதி படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. இன்னும் சில நாட்களில் இந்த climax காட்சிகளை டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. இந்த நிலையில் ரோஜாவா இந்த சீரியலில் நடித்த priyanka அவங்க இப்போது தன்னோட கடைசி பதிவை பதிவிட்டிருக்காங்க. அதை இங்கே பார்ப்போம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் லைஃப்பில் இந்த நாலு வருஷத்தை மறக்க முடியாத ஒரு பயணமாக அமைஞ்சிருக்கு. ஒரு வார்த்தை கூட Tamil தெரியாமல் இங்கே வந்த என்ன நீங்கள் எல்லோரும் என்னை உங்கள் வீட்டு பொண்ணாக ஏற்றுக்கிட்டீங்க. இந்த நாலு வருஷத்தில் நிறைய நிறைய லவ் எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களோட அன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. But I feel blessed for all this love. என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த சன் டிவிக்கும் சரிகமாவுக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றிகளை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் நிறைய நல்ல ஞாபகங்களோட, நிறைய நல்ல உள்ளங்களோட அன்பு ஆசீர்வாதத்தோட நான் ரோஜாவை விட்டு போகிறேன். இது முடிவு இல்லை, இன்னொரு புது சகாப்தத்தோட உங்களை மீண்டும் சந்திக்க வருவேன். என்றும் அன்புடன் priyanka நல்காரி ரோஜான்னு சொல்லி ரொம்ப எமோஷனலாக priyanka நல்காரி அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil Universe சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.